சோப்பில் கொஞ்சமாக ஹார்பிக் மட்டும் போட்டு பாருங்கள். அது எதுக்குன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் டே டு டே லைஃப்பில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நிறைய பேங்கிள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளது பசங்களதெல்லாம் யூஸ் பண்ணாமல் வச்சுருப்போம். பசங்களது வந்து சின்ன சைஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம அதை வந்து வேஸ்ட்டாக தான் வச்சுருப்போம். அதை தூக்கி போடாதீங்க, சூப்பரான ஒரு ஆர்கனைசராக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக வந்து ஒன்று கீழே ஒன்று வந்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நான் சேஃப்டி பின்னை வச்சு ரெண்டு ரெண்டாக வந்து இந்த மாதிரி மாட்டி விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வேஸ்ட்டான பேங்கிள் இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் நிறைய டிப்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எப்போவுமே வந்து தூக்கி போடாதீங்க, அதை வந்து நம்ம சூப்பரான விஷயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒன்று கீழே ஒன்று இந்த மாதிரி வந்து பேங்கிள்ஸை வந்து நம்ம மாட்டி விட்டுட்டோம். இந்த மாதிரி ஆர்கனைசர்லாம் நம்மளுக்கு நிறைய ஆர்கனைசர் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன்லேயே கிடைக்குது. பட் ஆனால் நம்மளே வந்து வீட்டில் ரெடி பண்ணிக்கலாம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நிறைய ஏர் கிளிப்ஸ் வந்து வச்சுருப்போம். அது எங்கே தான் விற்போன்னே தெரியாது. நம்ம அவசரத்துக்கு ஏதாவது எடுத்து முடி வாடுறதுக்கு பார்த்திங்கன்னா கிளிப்ஸே இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஆர்கனைசர் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் இதில் வந்து மாட்டி விட்டுக்கலாம். ஸோ ரெண்டு சைடும் இந்த மாதிரி பசங்க யூஸ் பண்ணுற clips, tic tac clips, hair clip இதெல்லாம் வந்து ரெண்டு சைடும் நீங்கள் மாட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டிங்கன்னா நீங்கள் தேடணுன்ற அவசியம் இல்லை, பேங்கிலையும் ரீயூஸ் பண்ண மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இங்கே சப்பாத்தி மாவு தான் எடுத்திருக்கேன். நம்ம சப்பாத்தி மாவு வந்து சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா சில சமயம் வந்து நல்லா சாஃப்டாக வரும். சில பேருக்கு வந்து பிசையும் போது கொஞ்சம் ஹார்டாக வர்ற மாதிரி இருக்கும். எல்லாருக்குமே வந்து அந்த சாஃப்டான பக்குவம் வந்து வரும்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எப்படி பிசைஞ்சாலும் உங்கள் சப்பாத்தி மாவு வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நம்ம அதுக்கு கொஞ்சமாக வந்து பட்டர் தான் சேர்த்துருக்கேன்னா கடைசியில் கொஞ்சமாக இருந்தது. இந்த கொஞ்சமாக இருக்கக்கூடிய பட்டரை மட்டும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் இன்னும் பசங்களுக்கு வந்து நம்ம மத்தியானத்துக்கு சப்பாத்தி ரோல் அந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுக்கும்போது செஞ்ச உடனே சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டிங்கன்னா அந்த சாஃப்ட்னஸ் வந்து பார்த்திங்கன்னா சில சமயம் இருக்காது. அதுக்கு இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக பட்டர் சேர்த்துட்டு கொஞ்சமாக பால், அந்த பால்லையே வந்து கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பிசையும் போது சப்பாத்தி மாவு வந்து பிசையவே தெரியல. நீங்கள் பிகினராக இருந்தால் கூட உங்களுக்கு சப்பாத்தி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும். எடுத்த உடனே நிறைய வந்து சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி பிசைஞ்சிட்டே வாங்க.
ஸோ இந்த மாதிரி பிசையும் போது உங்களுக்கு மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம மத்தியானம் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கெலாம் பசங்களுக்கு கொடுத்து அனுப்பும்போது அந்த சாஃப்ட்னஸ் வந்து இல்லைன்னா பசங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பட்டர் போட்டு நீங்கள் பிசையும் போது நல்லா வந்து உங்களுக்கு சாஃப்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் சப்பாத்தி வந்து பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும் அந்த சப்பாத்தியே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி லைட்டாக நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், ஸ்பீடெலாம் எதுவுமே பண்ணல. ஸோ இந்த மாதிரி பட்டர் கொஞ்சமாக பாலை ஊற்றி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி பிசைஞ்சாலே போதும், உங்களுக்கு நல்லா வந்து உங்களுக்கு சாஃப்டாயிரும். அதே மாதிரி சப்பாத்தி மாவு பிசைஞ்ச உடனே திரட்டாதீங்க. கொஞ்சம் நேரம் வந்து அதை வந்து 10 நிமிஷம் அப்படியே வந்து ஊற விட்டுருங்க. ஊற விட்டதுக்கப்புறம் நீங்கள் பிசைஞ்சு பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இங்கே தக்காளி தான் எடுத்திருக்கேன். நம்ம தக்காளி வந்து நிறைய வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது கொஞ்சம் தக்காளி வந்து வெளியே வச்சு யூஸ் பண்ணுவோம், கொஞ்சம் தக்காளி வந்து ஃப்ரிட்ஜில் வைப்போம் இல்லையா? ஸோ ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது நம்ம டேரெக்டாக கவரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைப்போம். அந்த மாதிரி வைக்காதீங்க. ஏன்னா நம்ம கவரில் வச்சா கூட சம்டைம்ஸ் சில தக்காளி வந்து நல்லா இருக்காது, அதோட ஸ்கின்லாம் ஒரு மாதிரி மாறி அழுவி போயிடுற மாதிரி இருக்கும். அது நம்மளுக்கு நல்லதும் கிடையாது. ஸோ அதுக்கு பதிலாக இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு துணியில் வச்சுட்டு அதில் வந்து தக்காளி வச்சு நல்லா இந்த மாதிரி மூடி ரேப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கவரில் வச்சு ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். எவ்வளோ நாள் ஆனாலும் உங்களுக்கு இது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்படி உங்ககிட்ட ஃப்ரிட்ஜ் இல்லை, நீங்கள் வெளியே தான் வச்சு ஸ்டோர் பண்ணணும்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு தட்டு கீழே வந்து நல்லா தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் தக்காளி போட்டு வச்சுருக்க அந்த பாத்திரத்தை வந்து இதுக்கு மேலே வந்து வச்சுருங்க. இந்த மாதிரி வைக்கும் போதும் உங்களுக்கு வந்து தக்காளி வந்து ரொம்ப நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி கிச்சனில் வந்து கை துடைக்கிறதுக்கு டவல் வச்சுருப்போம். அது இந்த மாதிரி வால் ஹுக்கில் அப்படியே மாட்டி வைப்போம் இல்லையா? அது வந்து பார்த்திங்கன்னா கீழே கீழே வந்து விழுந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு வாட்டியும் நம்ம கை துடைக்கும் போதும் அது கீழே விழுந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு வளையல் இருந்தால் போதும். அந்த வளையலை வந்து வால் ஹுக்கில் மாட்டி விட்டுருங்க. மாட்டி விட்டுட்டு இந்த லஞ்ச் டவலை வந்து இந்த மாதிரி நல்லா வந்து ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்டிங் மாதிரி ப்ளீட்ஸ் மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதில் மாட்டி விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டிங்கன்னா ஒவ்வொரு வாட்டி நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் துடைக்கும் போது உங்களுக்கு அது கீழே விழாது. பார்க்குறதுக்கும் நீட்டாக ஆர்கனைஸ்டாக இருக்கும். பசங்க துடைச்சாலும் சரி, நம்ம துடைச்சாலும் அது பார்க்குறதுக்கு நீட்டாக ஆர்கனைஸ்டாக இருக்கும், கீழேயும் விழாது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு பவுல் தான் எடுத்திருக்கேன். நம்ம யூஸ் பண்ணாத, அதாவது சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணாத இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸாக பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம துணி வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, துணி துவைக்கிற சோப். அந்த சோப்பை வந்து இந்த மாதிரி கிரேட்டர் யூஸ் பண்ணி சின்ன சின்னதாக இந்த மாதிரி நல்லா வந்து துருவி விட்டுக்கோங்க. ஸோ உங்களுக்கு இந்த சோப் இல்லை, சோப்புக்கு பதிலாக நீங்கள் டிட்டர்ஜென்ட் லிக்விட் இருக்கும் இல்லையா, ஸோ அது இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். பட் ஆனால் இது சேர்த்திங்கன்னா இன்னுமே உங்களுக்கு நல்லா வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக வந்து ஹார்பிக் வந்து நான் சேர்த்துக்கிறேன்.
இந்த ஹார்பிக் சேர்த்ததுக்கப்புறம் இந்த சோப்பும் இந்த ஹார்பிக்கும் சேரும் போது உங்களுக்கு நல்ல ஒரு க்ளீனிங் பர்பஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு டம்ளர்லேருந்து அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி உங்களுக்கு எவ்வளோ நீடடோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனை வச்சு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் கஷ்டமாக செய்யக்கூடிய வேலையை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு லிக்விட் இருந்தால் போதும், ஈஸியாக வந்து நீங்கள் முடிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணும்போது அந்த சோப்பு அந்த ஹார்பிக் எல்லாம் ரெண்டும் ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் பண்ணும். இதுக்கு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாத்ரூமில் இருக்கக்கூடிய பக்கெட் ஜக்லெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உப்பு கரையாக இருக்கும். சில பேர் வீட்டில் வந்து அந்த பக்கெட் ஜக்லெல்லாம் வந்து ரொம்ப அழுக்கு படிஞ்சு போயிருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி க்ளீன் பண்ணிங்கன்னா ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். கை வந்து க்ளவுஸ் போட்டுக்கோங்க. ரொம்ப சென்சிட்டிவான ஸ்கின்னாக இருந்தால் உங்களுக்கு ஒத்துக்காத அலர்ஜி வரும். ஸோ அதனால் க்ளவுஸ் போட்டுட்டு எப்போவுமே நீங்கள் இந்த க்ளீன் பண்ணுறது ரொம்பவே நல்லது. இப்போ வந்து நான் ஒரு சீப்பில் வந்து ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வந்து சுற்றி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி பிடிச்சி உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ லைட்டாக அந்த சொல்யூஷனில் டிப் பண்ணி டிப் பண்ணி ஃபஸ்ட்டு உள்ளே வந்து கொஞ்சமாக லிக்விட் போட்டு ரொம்ப அழுக்கு இருந்துச்சுன்னா ஊற கூட வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்துடும். அதுக்கப்புறம் உள்ளே க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வெளியே அந்த மாதிரி லிக்விடை தொட்டு தொட்டு ஃபுல்லாக வந்து நான் க்ளீன் பண்ணிக்கிறேன். க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு நல்லா பளிச்சுன்னு ஆறிடும். அதே மாதிரி அந்த உப்பு கரையெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு க்ளீனாக வந்து போயிடும். ஸோ ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம், ரொம்ப தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி டைல்ஸில் வந்து உப்பு கரை படிஞ்சு போயிருக்குன்னா அதுக்கும் நீங்கள் இந்த சொல்யூஷன் ரெடி பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ நான் இந்த சைடு வந்து நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அந்த சைடு வந்து உப்பு கரை படிஞ்சு போயிருக்கு, பட் அந்த சைடு நான் க்ளீன் பண்ணல. இந்த சைடு மட்டும் நான் க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு தண்ணியை ஊற்றி வாஷ் பண்ணி காட்டுறேன். நல்லா உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ இந்த மெத்தடை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள். எவ்வளோ உப்பு கரை எவ்வளோ அழுக்காக இருந்தாலும் உங்கள் பாத்ரூம் பக்கெட் ஜக்கு க்ளீன் ஆயிரும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஒரு வாட்டியாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.